அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும், ராகு கேது பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்ன்றத பார்க்க போறோம். 2025 மே மாசம் 15ஆம் தேதி குரு பெயர்ச்சியும் 2025 மே மாசம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க போகுதுங்க. ஆல்ரெடி சனி பெயர்ச்சி நடந்துருச்சு. மே மாசம் குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க போகுது. அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது மே மாசத்துல. ஏன்னா 4 ராஜ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க. அப்போ நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகம், ரெண்டாவது உங்க தசாபுக்தி, மூன்றாவது ஸ்டெப்பா தான் கோச்சாரம் வேலை செய்யும். நல்லா இதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க கோச்சார பலனையே பிரதானமா எடுத்துக்கிறீங்க. கோச்சார பலன் என்பது, இப்ப நேத்து கூட ஒருத்தர் கேட்டாரு, கோச்சார பலன் என்பது உங்க ஜாதகம் நல்லா இருக்குது, உங்களுக்கு நல்ல தசாபுக்தி போயின்னு இருக்கு, கோச்சாரத்துல இருக்கிற நன்மைகளை மட்டும் நீங்கள் பெறுவீர்கள். உங்களுக்கு இப்போ தசாபுக்தி நல்லா இல்லை, உங்களுக்கு கோச்சாரம் வருது, கோச்சாரத்துல இருக்கிற கெடுபலனை மட்டும் நீங்க வாங்குவீங்க. இதுதான் விஷயம், இதுதான் கான்செப்ட். உங்களுக்கு தசாபுக்தி நன்றாக இருந்தால் இந்த கோச்சாரத்துல, ஒரு கோச்சாரத்துல குரு பகவானோடைய பெயர்ச்சியில இப்போ நான் பாசிட்டிவும் சொல்ல போறேன், நெகட்டிவும் சொல்ல போறேன். எல்லா ராசிகளுக்கும் இப்படிதான் நான் சொல்லுவேன். அந்த அந்த குருவோட பார்வையில இருக்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ், ராகு கேது கிட்ட இருக்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ். உங்களுக்கு நல்ல தசாபுக்தி இருந்ததுன்னா சொல்ற பாசிட்டிவ் அப்படியே நடக்கும். தசாபுக்தி நல்லா இல்லைன்னா சொல்ற நெகட்டிவ் நடக்கும். ஆனா நெகட்டிவ் சொன்னா நல்லா இருக்காதுன்றதாலதான் நிறைய நெகட்டிவ் நம்ம பொது வழியில பேசுறது இல்லை. நெகட்டிவ் சொல்றத நிறைய பேர் விரும்புறதும் இல்லை. அதனாலதான் ஜோதிடர்கள் வெறும் நல்லதையே பேசிட்டு போயிடுறது. ஓகே, விருச்சிக ராசிக்கு குரு பகவான் இவ்வளவு நாள் 7ல இருந்தார், நல்ல பொசிஷன்ல இருந்தார். குரு தான் உங்களுக்கு யோகர், குரு தான் உங்களை காப்பாத்தின்னு இருக்கிறவர், குரு தான் உங்க ராசிக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு தெரியுங்களா? ஒரு ராசி எல்லாத்துலயும் போராட்டம், என் வாழ்க்கையே பிரச்சனை, எந்த கிரகம் பார்த்தாலும் என்னை அடிக்குது அப்படின்னா அது விருச்சிக ராசி. நீங்க காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம். விருச்சிகத்துல பிறந்தவங்க ரொம்ப வாழ்க்கையில போராடி தான் முன்னுக்கு வருவாங்க. அப்பேற்பட்ட கிரகங்களே நிறைய கிரகங்கள் உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கும்போது குரு தான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகர், அவரு தான் உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட். அப்பேற்பட்ட குரு பகவான் இவ்வளவு நாள் உங்களுக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்த்துன்னு இருந்தார், உங்களை லிட்ரலி காப்பாத்தின்னு இருந்தார். இப்போ அந்த குருவோட பார்வை உங்களுக்கு கிடைக்காம போக போகுது, 8ஆம் இடத்துக்கு போக போகுது. 8ஆம் இடத்துல போறதுலயும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், வேலை மாற்றம், ஸ்கூல் மாறுறது, காலேஜ் மாறுறது, நிறைய மாற்றங்கள் ஏற்படும்.
வீடு மாற்றம், வாகனம் மாற்றம், எல்லாத்துலயும் சில மாற்றங்கள் வரக்கூடிய மே மாசத்துல இருந்து அடுத்த மே மாசம் வரைக்கும் நீங்க பாப்பீங்க. கண்டிப்பா விருச்சிக ராசி இருக்கிற வீடும் மாறும். ஏதோ ஒரு சேஞ்சஸ், ஏதோ ஒரு விஷயங்கள். சார் நான் இப்போ வந்து என் கம்பெனி மாறல சார், ஆனா நீங்க மாற்றம்ன்றீங்களே, என்ன சார் மாற்றம்னா டிபார்ட்மெண்ட் மாறுவீங்க, ப்ராஜெக்ட் மாறுவீங்க, இல்ல அதே கம்பெனில வேற எங்கன்னா வேலை செய்வீங்க, இந்த மாதிரியும் நடக்கும். சார் நான் வந்து தொழில் பண்ணின்னு இருக்கேன், எனக்கு ஒன்றும் மாற்றம் இல்லையேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அந்த தொழில ஏதாச்சும் எக்ஸ்பேண்ட் பண்ணிருப்பீங்க, அந்த தொழில்ல வேற சில டெக்னாலஜியை கொண்டு வந்திருப்பீங்க, வேற சில ப்ராசஸ கொண்டு வந்திருப்பீங்க. கண்டிப்பா ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்துல ஏற்படும். குரு பகவான் 8ல போறது ஒரு நெகட்டிவ் தாங்க. அதுவும் உங்க ராசிக்கு அவர் 8ல போறது நெகட்டிவ் தான். இருந்தாலும் வெளிநாடு, வெளிமாநிலம், இங்க வேலை செஞ்சுன்னு இருக்கிறவங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறது, வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்க உள்நாட்டுக்கு வர்றது, வெளிநாட்டுல சார் இவ்வளவு நாள் நான் முஸ்லீம் கண்ட்ரில இருந்தேன், நான் வந்து ஒரு நிம்மதியான ஒரு கண்ட்ரிக்கு போக போறேன், ஒரு இங்கிலீஷ் கண்ட்ரிக்கு போக போறேன், யூஎஸ்க்கு போக போறேன், அந்த மாதிரி நினைக்கிறவங்க அங்க போறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். அதனால்தான் வேலை மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படும். குரு பகவான் 8ல இருந்தால் வெளிநாடு சம்பந்தமான நிறுவனங்களில் வேலை கிடைப்பது, கார்பரேட்ல வேலை கிடைக்கிறது, வெளிநாடு இந்த டாலர் சம்பந்தமா சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். இந்த குரு பகவான் 2ஆம் இடத்தை பாக்குறது பெரிய பிளஸ். நீங்க ஆல்ரெடி 2012ல இருந்து 2020 வரைக்கும் ஏழரை சனியில ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ரொம்ப லோல் பட்டீங்க. நீங்க படாத அவஸ்தையே கிடையாது. நீங்க பட்ட அவஸ்தைய அதுக்கப்புறம் தனுசு ராசியும் படல, மகர ராசியும் படல, கும்ப ராசியும் படல. ஒரு ராசி மோசமான பலன். விருச்சிக ராசி கிளைண்ட் வந்தாலே அலற அளவுக்கு என்னதான் இவங்க வாழ்க்கையில ஆச்சு, என்னத்தை குண்ட போட போறாங்களோன்னு சொல்ற அளவுக்கு விருச்சிக ராசி அனைவருமே ரொம்ப பிரச்சனையை ஃபேஸ் பண்ணீங்க உங்க ஏழரை சனியில. இந்த விருச்சிக ராசி, மேஷ ராசி, சிம்ம ராசி, இது இந்த 3 ராசிகளுக்கு ஏழரை சனி அஷ்டமத்து சனி வரும்போது ரொம்ப சஃபர் ஆவாங்க. அப்படிதான் ஆனீங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் அடைஞ்சு, அதுக்கப்புறம் தான் காசை பார்த்தீங்க, அதுக்கப்புறம் தான் வளர்ச்சியை பார்த்தீங்க. உங்களுக்கு இந்த பெயர்ச்சியும் எந்த விதத்துல காசுல எல்லாம் குறை வைக்காது, உங்க வேலையில குறை வைக்காது, உங்களுடைய தொழில குறை வைக்காது. ஆனா தேவையில்லாத பிரச்சனை வரும், தேவையில்லாத வம்பு வழக்கு வரும், தேவையில்லாத கெட்ட நியூஸ் வரும், தேவையில்லாம எங்கன்னா போய் மாட்டுறது, ஏதாவது பெருசா கடன் வாங்குறது, தேவையில்லாம நம்ம இதை பண்ணிட்டோமோ, ஏன் இந்த நண்பர்கிட்ட போய் பழகணும், ஏன் இந்த நண்பர்கிட்ட போய் இதை பண்ணோம், ஏன் இவர்கிட்ட காசை கொடுத்தோம், ஏதோ ஒரு விஷயம், அது பணமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், இல்ல காதலியா இருக்கலாம், இல்ல காதலனா இருக்கலாம், இல்ல திருமணமா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒண்ணுல உங்க வாழ்க்கை வரக்கூடிய அந்த ஒரு வருஷத்துல ஏன் இதை போய் பண்ணோன்னு சில மன அழுத்தத்துக்குள்ள உள்ள போவீங்க.
ஏன் தேவையில்லாம இதை போய் மாட்டணுன்றத ஃபீல் பண்ணுவீங்க. இதுதான் இருக்கிற நெகட்டிவ். ஏதோ ஒரு நெகட்டிவ் நடக்கும். மேபி அது ஹெல்த்ல இருக்கலாம், வாகனத்துல இருக்கலாம், வேலையில இருக்கலாம், தொழில்ல இருக்கலாம், உடம்புல இருக்கலாம். ஏதோ ஒரு சின்ன நெகட்டிவ் ஏற்படும். பேசிக்கா உங்களோட வேலை தொழில் எல்லாம் கை வைக்க மாட்டாங்க. கோச்சாரம் அதெல்லாம் உங்களை டிஸ்டர்பே பண்ணல. உங்க வளர்ச்சியில எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இன்னொன்னு, குரு பகவான் 4ஆம் இடத்தை பாக்குறதால, ராகுவும் 4ஆம் இடத்துல இருக்கிறதால, இது நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு, கடன் வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, பிளாட் வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு ரொம்ப சூப்பரான டைம். வீடு கட்டுறதுக்கு, வீட்டுக்கு எக்ஸ்பென்ஸ் பண்றதுக்கு, வீடு ரெனோவேஷன் பண்றதுக்கு, நீங்க ஆல்ரெடி வாடகை விட்டு இருந்தீங்கன்னா அது பழைய பில்டிங்கா இருந்தா அதை ரெனோவேஷன் பண்றதுக்கு, உங்க வீடு பழைய பில்டிங்கா இருந்தா ரெனோவேஷன் பண்றதுக்கு, நீங்க ஏதாச்சும் அந்த வீட்டுல ஷீட்டு போடணும், இது போடணும், தரை போடணும், இது போடணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றது, கட்டிடத்துக்கு செலவு பண்ணுவீங்க, ரியல் எஸ்டேட்ல செலவு பண்ணுவீங்க, ரியல் எஸ்டேட்ல சில மாற்றங்களை செய்வீங்க. சில பேரு பூமியை வித்து வீட்டை வித்து அதனால பிசினஸ் தொடங்குவீங்க, அதனால சில ஆதாயங்களை ஏற்படும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. நிறைய நிலம் சம்பந்தமாக, ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக, வீடு வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் நற்பலனா ஏற்படும். காசு வந்துடும், நிம்மதி கொஞ்சம் குறைவு ஏற்படும், குடும்பத்துல கொஞ்சம் தகராறு ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் ஏற்படும், கோபம் கொஞ்சம் அதிகமா வரும், டிப்ரெஷன் கொஞ்சம் இருக்கும். அடுத்தது ராகு கேது பார்க்கலாங்க. ராகு பகவான் 5ல இருந்த, இவ்வளவு நாள் 5ல இருந்த ராகு பகவான் 4க்கு வர போறார். இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா 11ல இருந்த கேது பகவான் 10க்கு போறார். இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சேம் குரு பகவான் என்ன கொடுக்குறாரோ அதே மாதிரிதான் கொடுக்குற மாதிரி இருக்கு. இந்த ராகு பகவான் உங்களை வீடு வாங்க வைப்பார். நீங்க இந்த 2025-26 விருச்சிக ராசி அன்பர்கள் கண்டிப்பா நான் சொல்றேன், 100ல ஒரு 50 விருச்சிக ராசியாச்சும் கண்டிப்பா ஏதாவது வீடு ரெனோவேஷன் பண்றது, புது வீட்டுக்கு போறது, ஏதாச்சும் நிலம் பர்ச்சேஸ் பண்றது, சின்னதா சின்னதா ஒரு நிலம் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் எங்கன்னா இன்னர்ல ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து வாங்குறது, உங்களுக்கு பிளானிங்கே இருக்காது, பண்ணுவீங்க உங்களுடைய லெவலுக்கு ஏத்த மாதிரி. சில பேர்கிட்ட காசே இருக்காது, 600 ஸ்கொயர் ஃபீட் எங்கன்னா ஒரு 5 லட்சத்துக்கு கிடைக்குதுன்னா வாங்குவீங்க. சில பேர் பெரிய பங்களாவை வாங்குவீங்க, சில பேர் நல்லா சிட்டில ஒரு பிளாட் வாங்குவீங்க, ஒரு ஹைரைஸ் பில்டிங்ல போய் பிளாட் வாங்குவீங்க. உங்களுடைய வருமானத்துக்கு ஏத்த மாதிரி, உங்களுடைய பண இதுக்கு ஏத்த வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க அதுக்கேத்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க. ராகு பகவானும் அதை தான் சொல்றார். நீங்க கட்டிடங்களுக்கும் பூமிக்கும் நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கு. தொழில்ல மாற்றம் ஏற்படும். ஆல்ரெடி குரு பகவான் அதை தான் சொல்றாரு. கேதுவும் 10ல அமர்ந்து தொழில்ல கண்டிப்பா மாற்றம் ஏற்படும். மேபி கேது பகவான் என்ன சொல்றாரு, தொழில்ல கொஞ்சம் டிப்ரெஷன் ஏற்படும்ன்றாரு.
கேது பகவான் கொஞ்சம் தொழில டிப்ரெஷனை ஏற்படுத்துவார். வேலையில இருந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஸ்பெஷல் இருக்கும். உங்க ப்ராஜெக்ட் உங்களுக்கு தலைவலியை கொடுக்கலாம், இல்ல உங்க வேலை உங்களுக்கு தலைவலியை கொடுக்கலாம், உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படும், வேலையால சில ப்ராப்ளம் ஏற்படும். சில பேர் இந்த வேலையை விட்டுலாமான்னு சில சமயம் இந்த ஒரு வருஷத்துல ஏதாவது ஒரு மாசம் யோசிப்பீங்க, கண்டிப்பா யோசிப்பீங்க. செக் பண்ணி பாருங்க. இதுல 100ல 75 பேர் இப்படி நடக்கும். சோ ஆனா தாயாருக்கு நல்லா இருக்கு, முன்னேற்றத்துக்கு நல்லா இருக்கு, வளர்ச்சிக்கு நல்லா இருக்குது, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ராகு கேது உங்க குடும்பத்துல எல்லாம் கை வைக்கல. உங்களுக்கு அப்பா வழி சொத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு நாள் எங்க அப்பாவுடைய வீடு எனக்கு வரணும், நிலம் எனக்கு வரணும், பங்கு எனக்கு வரணும்ன்ற மாதிரி எல்லாம் இருந்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. வயசானவங்க நிறைய ஆன்மீக சுற்றுலா போறதுக்கு, வெளியில எங்கன்னா போறதுக்கு, பசங்களை போய் பாக்கறதுக்கு, இந்த மாதிரி நீங்க என்ன விருப்பப்படுறீங்களோ, எங்கனாச்சும் போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் சுகமான வாழ்க்கை ஏற்பட போகுது. 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, குருவும் அதை பாக்குறாங்க. ராகு மட்டும் இருந்திருந்தா பலன் வேறையா போயிருக்கும். குருவும் அதை பாக்குறதால ஒரு சொகுசு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுக்கு முன்னாடி வாழ்க்கையில ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் தீர்ந்து, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு உங்களுக்கு உங்க வீட்டுல ஒரு ஏசி இல்ல, ஏசி வாங்குவீங்க. ஒரு பெட் இல்லாம இருந்திருக்கும், பெட்டு வாங்குவீங்க. வயசானவங்க கொஞ்சம் நிம்மதியா, ஏதோ கொஞ்சம் வசதியா இருக்கும்பா, கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்பா, கொஞ்சம் சொகுசா இருக்கும்பான்னு சொல்ல வைக்கும். அதே மாதிரி நீங்க ஆசைப்படுற மாதிரி கோவிலுக்கு போறது, இல்ல எங்கன்னா டூருக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அங்க போறது, இல்ல கல்யாணத்துக்கு எங்கன்னா தூரமா எங்கன்னா போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். வேலையில சில டிப்ரெஷன் ஏற்படும். ஆனா வேலையில பண நஷ்டம் ஏற்படாது, தொழில பண நஷ்டம் ஏற்படாது, வேலையில சம்பள குறைவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படாது. சில பேருக்கு ப்ரொமோஷனே ஏற்படும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் ஏற்படும், மறைமுகமான பணவரவு ஏற்படும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். திடீர்னு வாழ்க்கை பார்த்தா கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும், திடீர்னு வாழ்க்கை பார்த்தா கொஞ்சம் ரொம்ப ஜாலியா இருக்கும். இந்த கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க, அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு மறைமுகமான பணம் வரும். இந்த சில பேர் பணத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணுவீங்க, மறைமுகமான பணத்தை. அவங்களுக்கெல்லாம் பெரிய தொகை வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரிய லாட்ரி மாதிரி இதை வச்சுக்கோ, இதை பார்த்துக்கோ, இதை ஹேண்டில் பண்ணு, இந்த பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். விருச்சிக ராசிக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும், சில மன கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், பணம் விஷயத்துல, வீடு வாகனம் விஷயத்துல, ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ற விஷயத்துல, வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல நல்லா இருக்குங்க. விருச்சிக ராசிக்கு ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் பார்த்திருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.